ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாம் ஹிருதி. இந்த முறை நம்ம ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம்ல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். சம்பத்யந்தே பவபயதமி மாணவஸ்த்வத் பிரசாதாத் பாவா சர்வே பகவதி ஹரௌ பக்திமுத்வேலயந்தः யாச்சே கிம் த்வாம் அகமிகயத சீதலோ தாரசீலா பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானாம் பிரபந்தாத். அதாவது போன பாசுரத்தில் பார்த்தோம், அந்த பிரம்மச்சாரி தனக்கு வேண்டிய செல்வத்தை எடுத்துட்டான். தேசிகர்கிட்ட வந்து கேட்கிறார், தங்களுக்கு ஏதாவது செல்வம் வேணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு இவருடைய பதில் பாருங்க. சம்பத்யந்தே பவ பயதமி, எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கா அந்த தாயார். அதாவது எப்படிப்பட்ட செல்வத்தை கொடுத்துருக்கா, இந்த உலகியலுக்கு உலகியல அவளை நினைக்கணும், பக்தி பக்தியோட இருக்கணும் அப்படின்ற அந்த செல்வத்தை எனக்கு கொடுத்துருக்கா. பக்தி செல்வம் எவ்வளவு பெரும் செல்வம் இல்லையா? இந்த பக்தி செல்வம் என் மனசுல சூரியனை போல, சூரியன் எப்படி வெளிச்சத்தை கொடுக்குமோ அது போல என் மனசுல அவ்வளவு பிரசாதா பிரசாதமா இருக்குது எனக்கு. எனக்கு இந்த பணம் காசு இதெல்லாம் வேணாம். யாருக்கு இந்த பணம் வேணும்? யார் பயமா இருக்கணும் அவனுக்கு தான் பயம் வேணும். தன் வீட்டை கட்டணும், தன் இன்சூரன்ஸ் எடுக்கணும், தன் காலத்துக்கு அப்புறம் இந்த குடும்பம் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் நினைக்கிறவன் தான் பயம், பணம் வேணும். எனக்கு அந்த எந்த பயமும் கிடையாது. எனக்கு எல்லாமே அவருடைய அனுகிரகம் மட்டும்தான் இருக்கு வேணும். அந்த அனுகிரகமும் எனக்கு கிடைச்சிருது. இந்த காசெல்லாம் எனக்கு எதுக்குப்பா? பாவா சர்வே பகவதி, அதாவது என் மனசு நிறைஞ்சி எல்லா இடமும் அந்த பகவதியான அந்த தாய் இருக்கா. ஹரோ பக்தி முத் வேலையந்தக, பக்தியாக என்னுடைய நிலையா என்னுடைய மனசுல இருக்கா. யாச்சே கிம் துவாம் அகமகம் கேத்த, இதை தவிர நான் அவகிட்ட என்ன யாசிக்க போறேன்? சீதலோ தாரசீலா, எனக்கு வேண்டியது எல்லாம் அவ கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாளே அப்படின்னு நினைக்கிறார். அதாவது தேசிகர் கொஞ்சம் நஞ்சமா கொட்டி இருக்கிறார். ஒரு பக்கம் ஹயக்ரீவ மந்திரம், கருட மந்திரம், ரகுவீர கத்தியம், இந்த மாதிரி பல தயா சதகம், கோதா ஸ்துதி, பூஸ்துதி, ஸ்ரீஸ்துதி, அது இல்லாம அடைக்கல பத்து, அதிகார நியமம், எத்தனை தமிழை எத்தனை எத்தனை நாடகங்கள், எத்தனை பாசுரங்கள், எத்தனை மந்திரங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கிறார். அவருக்கே இந்த பணம் தேவையா சொல்லுங்க? ம் நம்மள மாதிரி இந்த சம்சாரத்தில் இருக்கிற வாழ்க்கை மட்டும்தான் அந்த பணம் தேவை. பட் அதையும் மீறி அவர் தாயாருடைய அனுகிரகம் போதும், அதன் மூலமாக பெருமாள், அதன் மூலமாக மோட்சம், அந்த எண்ணத்தில் இருக்கிறவருக்கு இந்த பணங்கள் எல்லாம் தூசி தானே அவருக்கு சமம். பூயோ பூயோ திசசி மகதாம், மீண்டும் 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 அந்த செல்வத்தை அவருக்கு கொடுக்கிறாளாம். மங்களானாம் பிரபந்தாத், பிரபந்தம் கூட்டம் கூட்டமா நல்ல மங்களம், நல்ல நல்ல காரியங்களை திருப்பி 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 அவர் கொடுக்கிறாராம். அதால தாயாரை டெய்லி நம்ம சேவிக்க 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 நமக்கும் பூயோ பூயோ திசசி மகதாம், மீண்டும் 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 அந்த செல்வம் மங்களானா பிரபன்னான் கொட்ட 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 கிடைக்குமா. அந்த மங்களமான செல்வங்கள் நிறைய கட்டு கட்டு கட்டா நமக்கு கிடைக்குமா. மங்களம்ன்றது வந்து அந்த பணம் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி எத்தனையோ மங்களங்கள் இருக்கு. அதெல்லாம் யோசிச்சுதான் தேசிகர் இந்த பாசுரத்தை சொல்லியிருக்கிறார் போல இருக்குது. சம்பத்யந்தோ பவபயதமி பானவஸ்த்வத் பிரசாதாத் பாவா சர்வே பகவதி ஹரௌ பக்திமுத்வேலயந்தஹ யாச்சே கிம் வாம் ஹகமிக யத சீதலோ தாரசீலா பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானாம் பிரபன்னான். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.